வணக்கம், நான் ஈரோடு மகிழம் இயற்கை பண்ணையிலிருந்து குமார். தொடர்ந்து ஒரு 20 ஆண்டுக்கு மேலாக இயற்கை விவசாயத்தை பார்த்துருக்க பெரியவேலப்பன் ஐயாவை பார்க்க வந்திருக்கிறோம். தற்போது பெரியவேலப்பன் ஐயா தோட்டத்தில் கருப்பு கவுனி நெல் அறுவடை தயாராக உள்ளது. இப்போ அவரோட அனுபவத்தை இப்போ நம்மகிட்ட பகிர போறாரு. பாரம்பரிய ரகம் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி உங்களுக்கு வந்து இந்த சிந்தனை வந்தது, எப்ப இருந்து இதை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்க.
வணக்கம், என்னுடைய பேர் பெரியவளப்பங்க. நசியனூர் அருகில் மலைப்பாளையத்தில் தான் இயற்கை விவசாயம் செஞ்சுட்டு வர்றேங்க. கிட்டத்தட்ட நான் 30 வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டு வர்றேங்க. இது நம்மாழ்வாரனுடைய பேச்சை கேட்டதுனால எனக்கு ஒரு அதில் இன்ஸ்பிரேஷன் வந்தது. அதுலேருந்து இயற்கை பண்ணிட்டு வந்தேன். இந்த பாரம்பரிய நெல் ரகங்கிறது இப்போ ஒரு 10-12 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேங்க. மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவனி, கொட்டார சம்பா, சீரக சம்பா, இப்படி பல ரகங்கள் பண்ணிட்டு வரேன். இப்போ இந்த தடவை சீரக சம்பா கொஞ்சம், கருப்பு கவனி கொஞ்சம் போட்டிருக்கிறேங்க. இப்போ அறுவடை தயாரான நிலையில் உள்ளது. இந்த நெல் ரகங்களை நான் பயிரிடுறதுனால இது வந்து நாங்களே வேக வச்சு மதிப்பு கூட்டி நெல் மிஷினில் கொண்டு அரைச்சி, அதாவது நெல் அரைக்காமல் உமி மட்டும் எடுத்து அந்த மாதிரி பண்ணிட்டு வரோம்.
தொளிச்சு
உமி மட்டும் எடுத்து தொளிச்சு அரிசியாக கொடுத்துறோம்.
அரிசியாக கொடுக்குறீங்க,
அதனால் அதில் வந்து நல்ல லாபம் இருக்குது. ரெண்டாவது லாபம் நோக்கத்தோட பண்ணாமல் மக்களுக்கு வந்து நல்லது செய்யணுங்கிற, கொண்டு சேர்க்கணுங்கிற எண்ணத்துலேயும் இருக்கும்.
கொண்டு சேர்க்கணும்.
விதை தேவைப்படுவங்களுக்கு விதையும் நான் இலவசமாக பண்ணிகிட்ருக்குறேங்க. ஒரு 2 கிலோ விதை ஒரு விவசாயிக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம். அவங்க திருப்பி 4 கிலோவாக எங்களுக்கு திருப்பி கொடுத்தாங்கன்னா இன்னும் பல விவசாயிக்கு சென்றடையும் அப்படிங்கிற நோக்கத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். இது வந்து காஞ்சி கோயிலில் அடிக்கடி அரிமா சங்கத்தில் வந்து மீட்டிங் வைப்பாங்க இயற்கை வேளாண்மை. அதில் வந்து நான் கலந்துக்குவேன், வருஷம் ஒருக்கா கலந்துக்குவேங்க. அதன் மூலியமாக தான் இந்த விதை நெல் கிடைச்சது. இப்போ இதை பரவலாக்கணுங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருக்குது. அதே சமயத்தில் நல்ல உணவை மக்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் நம்மளுக்கு இருக்குது. அதை நான் வந்து இப்போ தொடர்ந்து பண்ணிட்டு வர்றேங்க. இனிமேலும் தொடர்ந்து பண்ணலாம்னு இருக்கிறேன்.
ஐயா சொன்ன மாதிரி இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இந்த மாதிரி நிறைய கண்ணுக்கு தெரியாமல் விவசாயிகள் வந்து நிறைய பல ரகமான அரிய ரகங்களான கருப்பு கவுனி, காட்டு யானம், மாப்பிள்ளை சம்பா, சீரக சம்பா, சொர்ண மசூரி, தூயமல்லி, சாப்பாட்டு ரகம், இட்லி ரகம், இந்த கஞ்சிக்கு உண்டான ரகங்கள், அதாவது எப்படின்னே செய்ய தெரியாமல் நிறைய இருக்கிறாங்க மக்கள். அதில் வந்து இந்த கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம் இதெல்லாம் அதிக மருத்துவ குணம் நிறைந்த அரிசிகளாக இருக்குது. அதே மாதிரி வர்ற பிப்ரவரி 15, 16 டெக்ஸ் வேலியில் நடக்கிற மாநாட்டுக்கு அனைத்து உழவர் பெருமக்களும், இயற்கை உழவர் பெருமக்களும், நுகர்வோர்களும் அங்கே வந்து அதை பயன்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாட்டிலிருந்து எல்லா இயற்கை விவசாயிகளும் அங்கே ஒன்று கூடுறாங்க. அங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நிறையா தெரிஞ்சுக்க முடியும்.
பாரம்பரிய நெல்ங்கிற பல வருஷங்களாக பயிரிட்டு அதை மதிப்பு கூட்டி அரிசியாக செஞ்சு மக்களுக்கு விநியோகிச்சுட்டு வர்றேன். நிறையா பேர் தொடர்பு கொண்டு என்னுடைய அரிசிகளை வாங்கி அவங்க வாங்கி சென்றவர்கள் எனக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சுகர் குறையுது, கேன்சர் கூட குறையுது அப்படிங்கிற மாதிரி. அதனால் மக்கள் இதில் வந்து உபயோகப்படுத்தி நன்மை அடையுமாறு நான் எங்களுடைய இயக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த டெக்ஸ் வேலியில் நடக்கும் பிப்ரவரி 15, 16 நடக்கும் இயற்கை விவசாயிகள் மாநாட்டில் அனைவரும் கலந்து இதனை பற்றி விரிவாக அறிந்து கொள்ளலாம் என்பதையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாநாட்டில் நானும் வந்து கலந்து கொள்ளப் போகிறேன். அது மாதிரி நம்முடைய இயற்கை விவசாயம் செய்யும் விவசாயிகள் மட்டுமல்லாது இயற்கை செய்யாத விவசாயிகள் கூட அங்கே வந்தீங்கன்னா தான் அதை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். எனவே அனைத்து விவசாயிகளும் பிப்ரவரி 15, 16 மாநாட்டுக்கு வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் வருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.